ஆஸ்திரேலியாவில் பாலியல் ரீதியாக பரவும் நோயால் ஏற்படக்கூடிய குழந்தைகள் இறப்பு குறித்து சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். 2016ஆம் ஆண்டு முதல் ஆஸ்திரேலியாவில் 37 குழந்தைகள் சிபிலிஸ் எனப்படும் இந்த பாலியல் பரவும் நோயால் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. சிபிலிஸ் என்பது பாதுகாப்பற்ற உடலுறவு மூலமாகவோ அல்லது கர்ப்பிணி தாயிடமிருந்து அவரது குழந்தைக்கு பரவும் ஒரு நோயாக கருதப்படுகிறது. ஆரம்ப கட்டங்களில் இது வலியற்றது மற்றும் தோலில் புண்களை ஏற்படுத்தக்கூடியது. காய்ச்சல், முடி உதிர்தல் போன்ற அறிகுறிகள் பின்னர் தோன்றும் என்றும் தோலில் புள்ளிகள் தோன்றும் என்றும் சுகாதார அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் இந்த நோயை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். கர்ப்பிணி தாய்மார்களை ஆரம்ப நிலையிலேயே பரிசோதித்து சிகிச்சை அளிப்பதன் மூலம் புதிதாக பிறந்த குழந்தைகளினுடைய இறப்புகளை முற்றிலுமாக தடுக்கலாம். இருப்பினும் 3500க்கும் மேற்பட்டோர் குறித்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.